பொள்ளாச்சி டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலை நெகமம் பகுதியில் புதிய உதயமாக தி வில்லேஜ் கறி உணவகமானது திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. Grill, shawarma, tandoori, South Indian, Chinese உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவுகள் பரிமாறக்கூடிய வகையில் இந்த உணவகமானது திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலை நெகமம் பகுதியில் அமைந்துள்ளது தி வில்லேஜ் கறி உணவகமானது. இந்த உணவகமானது முற்றிலும் தென்னை ஓலை மற்றும் மூங்கில்களை கொண்டு முழுக்க முழுக்க இதன் கூடாரங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உணவகமானது இயற்கை முறையில் உணவு தயாரித்து பொதுமக்களுக்கு வழங்கும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் டோர் டெலிவரி வசதியையும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.